ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம். நிகழும் ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் வருட பிறப்பு அன்று திங்கட்கிழமை சென்னை பெருங்குடி ராஜீவ் நகர் முதல் பிரதான சாலையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வேதநாயகி சமேத ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் திருத்தேர் மகோத்சவம் நடைபெறவுள்ளது. ஒவ்வொரு வருடமும் சித்திரை திருவிழாவின் போது தமிழ் புத்தாண்டு அன்று இந்த கோவிலில் திருத்தேர் வைபவம் நடைபெறுவது வழக்கம். காஞ்சி காமக்கோட்டை பீடாதிபதி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அனுகிரகத்துடனும் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் அனுகிரகத்துடனும் திருத்தேர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெறவுள்ளது. இந்த திருத்தேர் திருவிழாவின் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, விசேஷமான ஒரு வைபவம், இந்த தேர் வடம் பிடித்து இழுப்பது பெண்கள் மட்டுமே. பெண்கள் மட்டுமே இந்த திருத்தேர் வைபவத்தில் தேரை வடம் பிடித்து இழுப்பர். காண கண்கொள்ளா காட்சியாக வரும் தமிழ் புத்தாண்டு அன்று நடைபெற உள்ளது. பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தமிழ் புத்தாண்டு அன்று காலை ஆறு முப்பது மணிக்கு வட திருத்தேர் கயிறுக்கு பூஜை தொடங்கப்பட்டு காலை ஏழு மணிக்கு சுவாமி அம்பாள் திருத்தேரில் எழுந்தருளி காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்து இழுக்க ஆரம்பிக்கும். பக்தர்கள் அனைவரும் பெருந்திரளாக திருத்தேர் வைபவத்தில் கலந்து கொண்டு திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து எம்பெருமானின் அருளுக்கு பாத்திரராகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.